Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த ஓய்வு நாளின் காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தையை கேட்பதில் மிகுந்த சந்தோஷம் உண்டு. ஆவியானவர் இந்த காலை வேளையில் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். Wait for the gift of God. Wait for the gift என்று ஆங்கில வேதாகமம் எழுதியிருக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின அவருடைய பரிசுக்காக காத்திருங்கள் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற நாம் காத்திருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதிலே ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தை விட்டு கடந்து போவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேமில் நிலைத்திருங்கள். இதைதான் அப்போஸ்தலரிலும் நாம் வாசிக்கிறோம். வாக்குத்தத்தம் பண்ணினது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற நீங்கள் காத்திருங்கள். தேவன் நமக்கு என்ன வாக்குத்தத்தை கொடுத்திருக்கிறார்? யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இது மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். யோபு அவருடைய புஸ்தகத்தில் இப்படி எழுதி வைத்திருக்கிறார். யோபு முப்பத்தி ஒன்று இரண்டை வாசிக்கும் பொழுது, உன்னதத்திலிருந்து தேவன் கொடுக்கிற அவருடைய பங்கு, சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரம் எனக்கு கிடைக்குமோ? தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முற்காலத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் காத்து கிடந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படாத தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த பரிசாகிய பரிசுத்த ஆவியானவரை யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவன் உலகத்திற்கு கொடு சொல்லுகிறார். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் நான் அந்த பரிசுத்த ஆவியை கொடுக்க விரும்புகிறேன். ஏன் நம்முடைய வாழ்க்கையில தேவன் பரிசுத்த ஆவியை கொடுக்க விரும்புகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். எப்படி இருக்கும் என்று சொல்லி ஏசாயா முப்பத்தி ரெண்டு நாம் பன்னிரெண்டு முதல் வாசிக்கும் பொழுது அங்கே மக்கள் கூக்குரலிடுவார்களாம். எதற்காக? அவருடைய நல்ல நிலங்கள், செழிப்பான வயல்வெளிகள், வயலில் இருந்து எந்த நன்மையும் கிடைக்காமல் போனதினாலே, நல்ல திராட்சை மரங்களிலிருந்து திராட்சை பழங்கள் உண்டாகாமற் போனதனாலே எருசலேமிலே வாழ்கிற மக்கள் ஓலமிடுவார்கள், புலம்புவார்கள், மாரடித்து புலம்புவார்கள் என்று பன்னிரெண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருந்த இடங்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறதுனால அவர்கள் புலம்புவார்கள். இப்படிப்பட்ட நிலை அவர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த நிலை மாறுகிற ஒரு தருணம் வருகிறது என்று சொல்லி பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. எப்பொழுது? உன்னதத்திலிருந்து ஆவியானவர் ஊற்றப்படும் மட்டும். ஆவியானவர் எந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஊற்றப்படுகிறாரோ அந்த நேரத்திலிருந்து அந்த மனிதனுடைய வாழ்க்கை என்னவாக இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. அவனுடைய வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில வேதனையோடும் கஷ்டத்தோடும் பலவிதமான போராட்டங்களோடும் வனாந்தரத்தை போல காணப்படுகிறதா? அப்படிப்பட்டதான உங்களையும் என்னையும் பார்த்துதான் இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே நிலைத்திருங்கள். ஏன் அந்த பரிசுத்த ஆவியானவரை சீஷர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு அவர்களை காத்திருக்கும்படி அழைக்கிறார்? அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல நாம் தெரிந்த வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். இதை தான் நாம் ஏசாயா புஸ்தகத்துல வாசிக்கிறோம். நாற்பது அதிகாரம் முப்பதாவது முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கொள்வார்கள். அல்லேலூயா. இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றிருக்கிற பலத்தினால் எல்லாவற்றையும் இழந்திருக்கலாம்.
கண்ணீரோடு உங்களுடைய வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்காக இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய சமூகத்துல நான் வாக்குத்தத்தம் பண்ணின இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருங்கள். நீங்கள் அப்படி காத்திருக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவரை நான் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன், மாம்சமான யாவருக்கும் கொடுக்கிறேன் என்று சொல்லி, ஆனால் என் பா என் பாதத்தில் அமர்ந்து காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவரை நான் கொடுக்க விரும்புகிறேன். எல்லாருக்கும் அல்ல, யார் என்னுடைய பாதத்தில் வந்து என்னுடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் அளிக்கிற பரிசாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் கொடுக்க விரும்புகிறேன். அந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில பலன் உண்டாகிறது, உங்களுடைய வனாந்தரம் செழிப்பாக மாறுகிறது. உங்களுடைய பலன் எதற்காக? நீங்கள் இந்த உலகத்தில் எனக்கு சாட்சியாய் வாழ்வதற்காக. அப்படி நீங்கள் வாழும்பொழுது உங்களுடைய வனாந்தரம் செழிப்பாகவும் இருக்கும். நீங்கள் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் எனக்கு சாட்சியாய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வனாந்தரம் செழிப்பாக மாறும், உங்கள் வனாந்தரம் செழிப்பாக மாறும். அது எப்பேற்பட்ட பாடு நிறைந்த வனாந்தரமாய் இருந்தாலும், எத்தனை வேதனைக்குரிய வனாந்தரமாய் இருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தை உண்மையுள்ளது. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வனாந்தரம் செழிப்பாக மாறும். எப்பொழுது? ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது. இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள தேவன் தருகிற வழி அவருடைய பாதத்தில் நாம் காத்திருப்போமானால், அவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே மாம்சமான யாவர் மேலும் அவர் தமது ஆவியை ஊற்றி விடுவார். ஹல்லேலூயா. ஏசாயா வசனத்தை திரும்ப நான் வாசிக்க விருப்பப்படுகிறேன். ஏசாயா முப்பத்தி ரெண்டுல ஹல்லேலூயா வேதம் அழகாய் சொல்லுகிறது பிரியமானவர்களே, அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றென்றைக்கும் அமரிக்கையும் சுகமாயும் இருக்கும். என் ஜனம் சமாதான தாபரங்களில் நிலையான வாசஸ்தலங்களில் அமைதியாய் தங்கும் இடங்களில் குடியிருப்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சமாதானம் நிறைந்த வாழ்க்கை, ஒரு செழிப்பான வாழ்க்கையை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அதற்கு நாம் அவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நீங்கள் எனக்காய் காத்திருக்கும் பொழுது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின பரிசாகிய அந்த பரிசுத்த ஆவியை நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
அப்படி அந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு பலன் உண்டாகும். அந்த பலன் எப்படி இருக்கும் என்று ஏசாயா சொல்லுகிறார். கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்பக்கூடிய பலனாய் அது காணப்படும். இது நாள் வரை எழும்ப முடியாமல் கஷ்டத்திலும் பாடுகளிலும் அமிழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவன் அளிக்கிற பரிசுத்த ஆவியாகிய அந்த பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். மாத்திரமல்ல, எழும்புவீர்கள். கழுகுகளைப் போல சட்டைகளை எடுத்து எழும்பி உங்களுடைய வாழ்க்கை சமாதானம் உள்ளதாய் ஆசீர்வாதம் உள்ளதாய் இருக்கும் என்பதை இந்த காலை வேளையில ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நேராய் சொல்லுகிறார். விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சத்தியம் உள்ளது. திடீரென ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்டு இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வழி நடத்தினார். காரணம், யாருடைய வாழ்க்கையிலோ பலன் தேவைப்படுகிறது. யாரோ சிலருடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்த ஆவியானுடைய பரிசை பெற்றுக்கொள்ள அவர் விருப்பமுள்ளவராய், கொடுக்க அவர் விருப்பமுள்ளவராய் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட இடைப்படுகிறார். கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தருடைய பாதத்தில் காத்திருங்கள். அவர் தருகிறதான பரிசுத்த ஆவியை என்கிற அந்த பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பரிசு உங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வரும். அந்த பரிசு உங்கள் வாழ்க்கையில பலத்தை கொண்டு வரும். அந்த பரிசு உங்கள் வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிற செழிப்பான வாழ்க்கையாய் உங்களுக்கு மாற்றித் தரும். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். கர்த்தருக்காக நாம் சாட்சி கூறும் பொழுது ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் தன்னுடைய சிஷ்யர்களிடத்தில் பேசும்பொழுது சொன்னார், ஒருவன் என்னை குறித்து சாட்சி கொடுத்தால் நான் அவனை பரலோகத்தில் பிதாவின் முன்பாக சாட்சி கொடுப்பேன். ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் இயேசுவால் நாம் சாட்சி சொல்லப்பட வேண்டும். அதற்கு அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்வோம். அவருடைய ஆவி நம்மை சாட்சி உள்ளவர்களாய் மாற்றும், நம்மை பலனுள்ளவர்களாய் மாற்றும், நம்முடைய வனாந்தரத்தை செழிப்பானதாய் மாற்றும். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள செபத்தோடு காத்திருங்கள். நன்றி ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் நீர் பேசின இந்த ஜீவனுள்ள வார்த்தைக்காய் நன்றி அப்பா. உமது பாதத்தில் காத்திருக்க கிருபை தாரும். உம்முடைய பாதத்தில் காத்திருந்து உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள எங்களை வழி நடத்தும். இந்த உலகத்தில் நாங்கள் எதற்கு நேரத்தை ஒதுக்குகிறோமோ இல்லையோ, உமது பாதத்தில் காத்திருக்க எங்கள் நேரத்தை ஒதுக்க ஆவியானவர் எங்களை வழி நடத்தட்டும். அந்த ஆவியானவரை நாங்கள் முழுவதுமாய் பெற்று உம்முடைய கிருபையினால் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டையில் எடுத்து எழும்ப கர்த்தர் கிருபை தாரும். இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீர் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில அவர் தந்த வாக்குத்தத்தமான பரிசுத்த ஆவியை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.